Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கறியே இல்லாமல் கறிக்குழம்பு சுவையில் ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல காரசாரமான சைவ கறி குழம்பு எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது ஆட்டுக்கறி குழம்பு சுவையில் அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ஏன் சாதத்தோட கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு அரை கிலோ அளவுக்கு கருணக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை சேனக்கிழங்கு, சட்டிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்க நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ அரை கிலோ அளவுக்கு கருணக்கிழங்கு நல்லா அலசி எடுத்து இட்லி பாத்திரத்தில் இது மாதிரி வாழை இருந்ததுன்னா போட்டு அது மேலே கட் பண்ணி வைங்க. இல்லாட்டி நீங்கள் அப்படியே கூட ஸ்டீமரில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இட்லி பாத்திரத்தில் கருணக்கிழங்கை ரெண்டாக கட் பண்ணி அப்படியே வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக விடுங்க. வெந்து வரட்டும். அதுக்குள்ளே இதுக்கு வேண்டிய மசாலா அரைக்கிறதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரைக்கப்பளவுக்கு தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு, ரெண்டு பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மஞ்சு இருக்கணும். அப்படியே இருக்கட்டும். இப்போ மூடி வச்ச கருணக்கிழங்கை திறந்து பார்த்துக்கலாம். கருணக்கிழங்கை நீங்கள் தண்ணியிலையும் கட் பண்ணி போட்டு வேக வச்சு எடுக்கலாம். ஆனால் அது ரொம்ப குழஞ்ச மாதிரி இருக்கும். அதனால தான் நான் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுக்கிறேன். கருணக்கிழங்கு பத்து நிமிஷத்துலேயே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ அதை அப்படியே எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு இதோட மேல் தோலை சீவி எடுத்துடுங்க கத்தியால். வெந்த பிறகு தோலை சீவறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கிறதுனால. அதே நீங்கள் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், வேகிறதுக்கு அதிக டைம் எடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்திலே நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா போதும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதோட மேல் தோலை சீவிட்டு இது மாதிரி சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எல்லாம் ஒரே சரியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் புளிப்பான தயிராகவே ஊற்றி நல்லா கலந்து பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி நல்லா ஒட்டி பிடிக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கங்க. தயிர் சேர்த்ததுனால அதிலே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், பிசையவும் ஈஸியாக இருக்கும். இது அப்படியே ஊறட்டும். மசாலாவில் ஊறின கருணக்கிழங்க ஃப்ரை பேனில் அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா போதுங்க. அதுலேயே நம்ம பெரட்டி வச்ச மொத்த கிழங்கையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப அதிகம்லாம் எண்ணெய் சேர்க்க வேண்டியதில்லை. இது மாதிரி நல்லா ஒன்று மேலே ஒன்று ஒட்டாமல் நல்லா ஈவனாக கலந்து விட்டிங்கன்னா எல்லா சைடுமே செவந்து நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். இது அப்படியே நீங்கள் தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் சைடிஷாகவும் தொட்டுக்கலாம். ஆனால் அதை விட அட்டகாசமான சுவையில் இன்றைக்கி மெயின் டிஷ்ஷே செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை அப்படியே இறக்கி வச்சுடுங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கங்க சின்னதாக. ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கங்க. இப்போ சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்புலாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து கலந்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, புதினா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், நல்ல மணமாக இருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மட்டன் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. இது மாதிரி கலந்த பிறகு இதோட ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வைங்க. ஒரு கொதி வரட்டும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வெங்காயமும் வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் மசாலா விழுதை சேர்த்துக்கங்க. கூடவே எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காவோ தண்ணியாகவோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் அளவுகள் கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்து கலந்துக்கங்க. இந்த டைமில் உப்பு இருக்கா செக் பண்ணிக்கங்க. உப்பு பத்தாட்டி சேர்த்துக்கங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்து ஒரு கொதி வந்ததும் இதில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருந்த கருணக்கிழங்கு வறுவல் அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா முழுகிற அளவுக்கு கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா கொதித்து நல்லா மசாலா காரெல்லாம் உள்ளே இறங்கட்டும். இப்போ சரியாக ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். நல்லா கிரேவி திக்காகி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. கொதிக்கும் போதே நல்ல வீடு முழுக்க தெருவே மணக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதோட கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். இது ஒன்று இருந்தால் போதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பூரி, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். நான்வெஜ் சுவையில் மட்டன் கறி குழம்பு இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டீங்க. ஆட்டுக்கறி சாப்பிட்டா எந்த அளவுக்கு சத்து சுவை இருக்குமோ அதே அளவு சத்து சுவையும் இந்த கருணைக்கிழங்கு கிரேவியில் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த குழம்பு ரெசிப்பியை நீங்களும் இந்த புரட்டாசி மாதத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். கறி குழம்பு சாப்பிடாதவங்க இது மாதிரி செஞ்சு கொடுத்து சாப்பிட்டிங்கன்னா தினமும் செய்ய சொல்லி அடம்பிடிச்சு கேட்பாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். சாதத்தோடு அப்படியே ஒரு பீஸ் எடுத்து வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிப்பொலி அட்டகாசமாக இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.